அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரோதிரி வருஷம் தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரோதிரி வருஷம் 13/4/2024 சனிக்கிழமை இரவு 9:04 உதயமாகிறது. இது விருச்சிக லக்னத்தில் மிருகசீரிச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரோதிரி வருஷம் உதயமாகிறது. லக்னாதிபதியாக செவ்வாயும் நட்சத்திர அதிபதியாக செவ்வாயும் வருவதால் அனைவருக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, பூமி மனையால் யோகங்கள், பாக்கியங்கள் நிச்சயம் ஏற்படும். செவ்வாய் ராசியை கொண்டவர்களான மேச விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நற்பலன்களும், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கும் சிறப்பான யோகத்தையும், செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், சனிக்கிழமை உதயமாவதால் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த குரோதிரி வருஷம் ஒரு சிறப்பான நன்மையான பலன்களை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி குரோதிரி வருஷம் நவநாயகர்களிலும் ராஜாவாக செவ்வாய் குதிரை வாகனத்தில் வருவது சிறப்பு. இனி இந்த குரோதிரி வருஷம் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்போ அந்த குரோதிரி வருஷத்தில் யாருக்கு நன்மையான பலன்களும் எந்த ராசிக்கு சிரமமான பலன்களும் ஏற்படும் என்பதை பார்ப்போம். முதலில் இந்த குரோதிரி வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள் ஏதாவது இருக்கிறதா என்று பார்ப்போம். குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே குரு பகவான் புரட்டாசி 23 9/10/2024 முதல் 4/2/2025 வரை ரிஷப ராசியில் வக்ரமடைகிறார். அதுபோல் சனி பகவான் ஆனி 15 முதல் ஐப்பசி 29 வரை, அதாவது 29/6/2024 முதல் 15/11/2024 வரை சனி பகவான் கும்ப ராசியில் வக்ரமடைகிறார். இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, சனி பெயர்ச்சியும் கிடையாது.
இனி 12 ராசிகளுக்கு இந்த குரோதரி வருஷம் எப்படி இருக்கும்? மேச ராசி. மேன்மையான குணமிக்க மேசராசி நேயர்களே, இந்த குரோதரி வருஷத்தில் சித்திரை 18 முதல் உங்களுடைய ராசிக்கு யோகக்காரகன் குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் வருவதால் தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். புதிய பூமிமனை யோகங்களும் புதிய கடன் நிவர்த்திகளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே நீங்கள் அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு வருவது சிறப்பு. ரிஷபராசி. ஸ்திரமான குணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ராசியிலே குரு பகவான் வருவது உங்களுக்கு சில சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் ராகுவின் பார்வையும் ரிஷப ராசியை பார்ப்பதால் தேவையில்லாத டென்ஷன்கள், மனக்குழப்பங்கள், இடமாற்றத்திற்கு இந்த குரோதிரி வருஷம் உங்களை ஆட்படுத்தி கொள்ளும். எனவே நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. மிதுன ராசி. மிருதுவான குணம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, இந்த குரோதிரி வருஷமானது ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே குருவும் ராகு கேது மிட் பாயிண்டில் உங்களுடைய ராசி மாட்டுவதால் சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றங்கள் ஏற்படும். கல்வியில் கவனம் தேவை. போட்டித் தேர்வில் கவனம் முக்கியம். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் சில போராட்டங்களை தாண்டி நடக்கும். எனவே மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அருகில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவது சிறப்பு. கடகராசி. கனிவான உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ராசிக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருப்பது சிறப்பு. ராசிக்கு 8லே சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகளை முடித்து கொடுக்கும். பிள்ளைகளின் உயர் கல்வியில் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கடக ராசியில் பிறந்தவர்கள் சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு வருவது சிறப்பு. சிம்ம ராசி. சிந்தித்து செயலாற்றும் சிம்ம ராசி நேயர்களே, இந்த குரோதிரி வருஷமானது ராசிக்கு 10லே குரு பகவானும் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திலே ஞானகாரகன் கேதுவும் உட்கார்ந்து உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பது சில போராட்டங்களையும் சில மனக்குழப்பங்களையும் சில விபத்துக்களையும் சில தடைகளையும் தாண்டி ஜெயிக்கும் வருஷமாக குரோதிரி வருஷம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஏனெனில் பத்திலே குரு பதவிக்கு இடை என்பார்கள். பதவியில் சில பாதிப்புகளும் உத்தியோகத்தில் சில போராட்டங்களையும் சந்திக்கும் வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். எனவே நீங்கள் திருவண்ணாமலை சென்று அருணாச்சலேஸ்வரி வழிபட்டு வருவது சிறப்பு. கன்னிராசி, கனிவான உள்ளங்கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த குரோதிரி வருஷமானது ராசியை குரு பார்ப்பதும் ராசியிலே கேது பகவான் உட்கார்ந்திருப்பதும் ராசிக்கு 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருப்பதும் ஒரு சிறப்பான தன யோகத்திற்கு வழிவகுக்கும். அப்ப 12 ராசிகளில் கன்னி ராசிகளுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்திற்கும் உத்தியோக உயர்வுக்கும் பண வரவுகளுக்கும் தடை தாமதங்களில் ஏற்பட்டுள்ள சொத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வருஷமாக இந்த குரோதிரி வருஷம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் ஏற்படும். எனவே கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அருகில் உள்ள சர்வ விநாயகரை வழிபட்டு வருவது சிறப்பு. துலா ராசி, துணிச்சலுக்கு பேர் போன துலா ராசி நேயர்களே, இந்த குரோதிரி வருஷம் உங்களுக்கு ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவானும் ராசிக்கு 6இலே ராகு இருப்பதும் சிறப்பு. யோகக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் ஏற்படும். 8இலே குரு பகவான் போய் அமர்வது உங்களுக்கு சிறப்பு. விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளின் கல்வியில் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளும் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே துலா ராசியில் பிறந்தவர்கள் அருகிலுள்ள நரசிம்மரை வணங்கிவிட்டு வருவது சிறப்பு. விருச்சிக ராசி, வீரத்திற்கு பேர் போன விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பதும் கோடி குற்றங்களை நிவர்த்தி செய்யும். ஏற்கனவே கேது பகவானும் பார்த்து கொண்டு இருக்கிறார். ராசிக்கு நாளிலே சனி பகவான் அமர்ந்து அர்த்தாம்ச சனியாக இருப்பதால் வீடு வாங்க எடுத்த முயற்சிகள் தடைகள் இனி உடையும். புதிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். புதிய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளும் கைகூடி வரும். எனவே விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. தனுசு ராசி, தளராத உள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ராசியை விட்டு ஏழரை சனியோடைய ஆதிக்கம் முடிவு பெறுவதும், ராசிக்கு அதிபதியான குரு பகவான் போய் ஆறில் மறைவதால் சிலருக்கு இடமாற்றங்களும் வேலை மாற்றங்களும் ஏற்படும். அதே வேளையில் ராகுகேது அச்சுக்கு மிட் பாயிண்டில் ராசி மாட்டி இருப்பதால் இந்த ஒரு வருட காலகட்டங்கள் சில குழப்பங்களும் பண விஷயத்தில் கவனமும் கொடுக்கல் வாங்கலில் சில சிரமங்களும் வங்கி லோன் போன்றவற்றில் சில தடுமாற்றங்களை சந்திக்கும் வருஷமாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதிரி வருஷம் அமையும். எனவே நீங்கள் அருகில் உள்ள சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு பௌர்ணமி தோறும் சென்று வழிபட்டு வந்தால் பிரச்சனைகள் தீரும். மகர ராசி. மனிதநேயமிக்க மகர ராசி நேயர்களே, ராசிக்கு அதிபதியான சனி பகவான் தனஸ்தானத்திலே அமர்ந்து இருப்பதும், ராசிக்கு முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவானும் ராசிக்கு அஞ்சிலே குரு உட்கார்ந்து ராசியை பார்ப்பதும் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்திற்கும் செல்வ செழிப்பான வருஷமாக இந்த குரோதிரி வருஷம் அமையும். ஆம், சிலருக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். புது இடத்தை நோக்கி பயணிப்பீர்கள். சொத்து வாங்க எடுத்த முயற்சி பலனளிக்கும். எனவே மகர ராசியில் பிறந்தவர்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வருவது சிறப்பு. கும்பராசி. ஸ்திரமான குணங்கொண்ட கும்பராசி நேயர்களே, ராசியிலே ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று சசயோகத்தில் அமர்ந்து இருப்பதும், ராசிக்கு தனஸ்தானத்திலே ராகு பகவானும் ராசிக்கு நான்கிலே குரு போய் அமர்ந்து இருப்பது சில இடமாற்றத்திற்கும் வீடு மாற்றத்திற்கும் ஏழரை சனியோட ஆதிக்கம் நடைபெற்று ஜென்ம சனியாக இருப்பதால் சிலருக்கு வைத்திய செலவுகளையும் ஏற்படுத்தி தரும் வருஷமாக இந்த குரோதிரி வருஷம் அமையும். எனவே கும்ப ராசியில் பிறந்தவர்கள் திருச்சியில் உள்ள வெக்காளி அம்மனை சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. மீன ராசி. மேன்மையான எண்ணம் கொண்ட மீன ராசி நேயர்களே, ராசியிலே ராகு பகவானும் ராசிக்கு அதிபதி குரு மூணிலே போய் அமர்ந்து இருப்பதால் ஒன்னவன் மூணில் நிற்க பிறந்த இடம் பால் போகும் இடம் சிறப்பு என்பார்கள். அதனால் இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும், உத்தியோக உயர்வுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் சில சிரமங்களை சந்திக்கும் ஏழரை சனியோடைய ஆதிக்கம் இருப்பதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. எனவே மீன ராசியில் பிறந்தவர்கள் மதுரை அருகில் உள்ள மடப்புரம் காளியை வணங்கிவிட்டு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். எனவே இந்த குரோதிரி வருஷம் 12 ராசிகளிலே 6 ராசிகளுக்கும் ஒரு சிறப்பான தன யோகத்தையும் 6 ராசிகளுக்கு சிறு சிரமங்களையும் சந்திக்கும் வருஷமாக இந்த குரோதிரி வருஷம் இருக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.